வணக்கம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சியில் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் கொண்டு வந்த பல்வேறு நலத்திட்டங்கள். திராவிடன்ஸ் எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா வடக்க வாழ்கிறது தெற்க தேய்கிறது அப்படிம்பாங்க. வடக்க வாழ்ந்து தெற்க தேஞ்சது எப்பம்னா காங்கிரஸோட நீங்கள் கூட்டணியில் இருந்த ஒரு பத்தாண்டு காலத்தில் தெற்க உண்மையிலேயே தேஞ்சு போய் தான் இருந்துச்சு. ஆனால் தெற்க தேஞ்சது மக்களுடைய பொருளாதாரம் தான் ஒழிய உங்களுடைய பொருளாதாரம் ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஆனால் இப்போ நம்ம பாஜக ஆட்சியில் கடந்த ஒரு பத்தாண்டுகளில் டெல்லிக்கும் தென் மாவட்டத்தில் உள்ள கடகோடி கிராமங்கள் வரைக்கும் உள்ள தூரமே ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் இவங்களுக்காக ஒவ்வொரு நலத்திட்டங்களையும் பார்த்து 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 நம்ம பிரதமர் அவர்கள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கடந்த அஞ்சு ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு கிராமங்களுக்கு மட்டும்தான் குடிநீர் இணைப்பே இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேலே குடிநீர் இணைப்பை ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் ஒரு முக்கிய அங்கம் வகிப்பது இது போன்ற காரணங்களுக்குனால தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்ரோவோட குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் இது வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடி ரூபாய்க்கு இதுக்காக வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க நம்ம பிரதமர் அவங்க. ஒரு வருஷத்தில் மட்டும் இருபத்தி நாலு ஏவுகணைகளை இடமளிக்கக்கூடிய வசதியும் இதுக்கு இருக்குது. இது போன்ற பல்வேறு நலத்திட்டங்கள் தான் தென் தமிழக மக்களை பாஜக பக்கம் இழுப்பதற்கான முக்கிய ஒரு காரணமாகவும் இருக்கிறது. தமிழக மக்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் அறிந்து அறிந்து நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறதுனால தமிழக மக்களுக்கு பாஜகவின் மீது அதிகமான ஈர்ப்பு வர்றதுக்கு முக்கிய ஒரு காரணமாகவும் இருக்கிறது. மத்திய அரசு எதையுமே நல்லா தான் செய்யும், நமக்காக தான் மத்திய அரசு எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்போது தென் தமிழகத்துடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒளிமயமாக ஆக்கக்கூடிய சக்தி நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான பாஜக அரசுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை உறுதியுடன் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.